Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு நாற்பத்தி நாலு சென்ட் கமர்ஷியல் பர்பஸ் யூஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலம் தாங்க. இந்த நிலமானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி to மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைக்கு மேலே தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஒன்று கட் ரோட்டில் அமைஞ்சிருக்கும், இல்லை ஏதோ ஏதாவது ஒரு பைபாஸ் மேலே அமைஞ்சிருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இரண்டு நான்கு வழிச்சாலைக்கும் இடையில அமைஞ்சிருக்குங்க. வீடியோவில் பார்க்குறீங்க, சிமெண்ட் கலரில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அது வந்து இப்போ வந்து மதுரை டு பொள்ளாச்சி போகக்கூடிய புதுசாக போட்டுருக்கக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து இந்த ரோடு வந்து பழைய நான்கு வழிச்சாலைங்க. நம்ம ரெண்டுக்கும் இடையில தான் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நீங்கள் இந்த இடத்த வாங்கி ஒரு பேக்கரி இல்லை ஹோட்டல் இல்லை ரெஸ்டாரண்ட் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா இதோட மார்க்கெட் வேல்யூவோ பின்னாடி எவ்வளவோ வருங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்த ஒட்டி தான் நம்மளுக்கு பெட்ரோல் பங்க் ஒன்றுமே கட்டியிருக்காங்க. பெட்ரோல் பங்க் கட்டும்போது நம்ம இந்த இடத்த பேக்கரி போட்டோம்னா பெட்ரோல் பங்கில் நிப்பாட்டுற வண்டியாகட்டும் இல்லை ரோட்டில் போகிற வண்டியாகட்டும் எல்லாமே நம்ம பேக்கரியில் உட்காந்து ஒரு டீ காபி குடிச்சிட்டு தான் போவாங்க. அப்படின்றப்ப இதோட இன்கம் நம்மளுக்கு நல்லா வரும். இதோட திசைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடக்கு திசையை பார்த்தும் அமைஞ்சிருக்கு. பழைய பைபாஸ் பக்கத்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்துருக்கோம். புது பைபாஸ் பக்கத்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மொத்தம் வந்து நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. இதை வாங்கினீங்கன்னா ஒரு பேக்கரிக்கு போடுறதுக்கு இல்லை ஹோட்டல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு இரண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். இரண்டு லட்ச ரூபா அவங்க சொல்கிறது இரண்டு லட்ச ரூபா. நம்ம நேரில் வந்தீங்கன்னா அது ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு முடியலாம், இல்லை ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு முடியலாம், இல்லை ஒன்று ஐம்ப ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு ஒன்று அறுபது இந்த மாதிரி ரேஞ்சில் கூட எது வேணாலும் முடியலாம். நேராக ஓனர் ஓனர்ட்ட உட்காந்து தான் இதோட விலை என்னன்றதை ஃபிக்ஸ்டாக நம்ம சொல்ல முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு கமர்ஷியல் லேண்ட் பார்க்குறவங்களுக்கு நம்ம வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே யூஸ், நன்றி, வணக்கம்.